எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே வன்னி மாவட்டத்திலே சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட நாங்கள் ஒரு ஆசனத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அந்த வகையிலே என்னோடு இந்த கட்சிக்காக உழைத்த 9 வேட்பாளர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே உண்மையிலே அவர்களுடைய அந்த உழைப்பு தான் கட்சிக்கு வாக்குகள் கூடுதலாக விழுந்தது. மிக உற்சாகமாக கட்சிக்கு ஆசனங்கள் கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் மிகவும் இராப்பகல் பாராது செயல்பட்டார்கள். அதே போல எங்களுடைய மக்கள் வன்னி மாவட்டத்திலே எங்களுடைய சங்கு சின்னத்தை வாக்களித்து ஒரு ஆசனத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே எங்களுடைய மக்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். குறிப்பாக நாங்கள் 2 விடயங்களை சொல்லி மக்களிடம் வாக்கை சேகரித்தோம். ஒன்று, இன விடுதலை சம்பந்தமாக, இன பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு பேசி தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை மேற்கொள்வது ஒரு விடயம். அபிவிருத்தி சம்பந்தமாக நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு நாங்கள் இணைந்து செயற்படுகின்ற ஒரு சாத்தியப்பாட்டை நாங்கள் மேற்கொள்ளுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவதாக நாங்கள் சொல்லியிருந்தோம். இந்த 2 விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்துவோம். இனப்பிரச்சனை, அபிவிருத்தி சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் எங்களுடைய மக்களுடைய கிராம ரீதியான அவருடைய குறைகளை நாங்கள் கேட்டறிந்து நிச்சயமாக அவர்களுக்கு எங்களுடைய கிராமங்களை உயர்த்துவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதே போல இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களையும் நாங்கள் முன்னுரிமை அடிப்படையிலே ஏற்படுவதற்கான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குவோம். அதே போல பாராளுமன்றத்திலே நாங்கள் இணைந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் ஒன்றிணைந்து ஒரு அணியாக பொது பிரச்சனைகளை நாங்கள் கையாளுகின்ற வகையிலே அவர்களை எல்லாரும் ஒன்றிணைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை இலங்கை பூராவும் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் இணைத்து அந்த ஒரு கமிட்டியாக ஒரு ஒற்றுமையான பொது வேலை திட்டங்களிலே எங்களுடைய செயற்பாடுகள் ஒன்றாக இருப்பதற்கான முயற்சிகளை நான் மேற்கொள்ள இருக்கிறேன். அந்த வகையிலே பாராளுமன்றத்திலே நாங்கள் ஒன்றாக இணைந்து எங்களுடைய மக்களுடைய அபிவிருத்தியையும் மக்களுடைய எங்களுடைய இந்த நாட்டிலே இருக்கின்ற புரையோடி போயிருக்கின்ற இந்த இனப்பிரச்சனை தீர்வையும், குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் சொன்னது போல சிறை அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதும், காணாமல் போனவர்கள் தங்களுடைய போராட்டத்தின் ஊடாக இன்றைக்கும் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலே அவர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கான ஒரு வழிமுறையை நாங்கள் கையாளுகின்ற சூழலை உருவாக்குவதும், எங்களுடைய நிலங்கள் பறிபோகாத ஒரு சூழலை நாங்கள் தடுத்து நிறுத்துவதற்கான எங்களுடைய மீனவர்களுடைய பிரச்சனை, இந்திய தோழர் இன்னும் பல பிரச்சனைகள் அவர்கள் தாங்கியிருக்கிறார்கள். அவருடைய பிரச்சனைகளை ஒன்றாக இணைந்து நாங்கள் இந்த பொது வேலை திட்டங்களை இதை இணைத்து செயல்படுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையிலே என்னோடு எங்களுடைய சங்கு சின்னத்துக்கு வாக்களித்த, வாக்கு சேகரித்த அனைவருக்கும் நன்றி கூறி, உங்களுடைய அந்த தெரிவு என்பது நிச்சயமாக எங்களுடைய மக்கள் சார்ந்த விடயங்களிலே கவனங்களை எடுத்து எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான முறையை நாங்கள் கையாளுவோம் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். ஒற்றுமைக்காக முயற்சி செய்தவர்கள் அந்த வகையிலே இந்த தேர்தல் பெறுபவர்களை பார்க்கின்ற போது மக்கள் வீட்டு சின்னத்தை பழக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே வாக்களிக்கின்ற நிலையங்களுக்கு செல்கின்ற போது அந்த மக்கள் தங்களுடைய அந்த பழக்கமான ஒரு விடயத்திலே வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் ஒன்று, வன்னி மாவட்டத்திலே ஒரு விடயத்தை நான் உணர்ந்திருக்கிறேன். நாங்கள் ஒன்றாக இணைந்திருந்தால் 3 ஆசனங்களை நிச்சயமாக பெற்றிருக்க முடியும். அது நாளாகவும் மாறியிருக்கலாம் என்ற மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பு. இப்போ போடப்பட்ட வீதாசாரத்தை பார்க்கின்ற போது ரெண்டும் ஒன்றாக கூட்டியிருந்தால் நிச்சயமாக நாங்கள் 3 ஆசனங்களை பெற்றிருக்க முடியும். இது ஒரு அபாயகரமான ஒரு செயல்பாடு. இனிவரும் காலங்களிலே நாங்கள் ஒற்றுமையாக நின்றுதான் எல்லா தேர்தலிலேயும் நாங்கள் பங்கு பெற்ற வேண்டும். ஒற்றுமையாக இருந்தால் எங்களுடைய பொது பிரச்சனைகளை நாங்கள் கையாள வேண்டும் என்பதை மக்கள் உணர்த்தி இருக்கிறார். ஆகவே பிரிஞ்சு சென்று ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் நாங்கள் உங்களோடு இருக்க மாட்டோம் என்ற செய்தியையும் மக்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அந்த வகையிலே அந்த ஒற்றுமையை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தமட்டிலே ஒரு கவலை என்னென்றால், ஒரு பெருவாரியான வடக்கு கிழக்கிலே JVP அரசாங்கம் அமைப்பதற்கான தமிழர்களுடைய வாக்குகள் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை எண்ணுகின்ற போது கவலை தருகின்றது. இருந்தாலும் எங்களுடைய ஒற்றுமை ஈனம் மக்களுடைய கோபமாக மாறி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அவை எல்லோரும் இதிலே ஒற்றுமையாக செயல்படுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் ஒற்றுமையாக செயல்படுவதற்கான முயற்சிகளை நிச்சயமாக மேற்கொள்வோம்.
ஆணையை வழங்கியிருக்காங்க. அதாவது தனித்து போட்டியிடுற முடிவு எடுத்த பிறகு அந்த ஆணையை தமிழரசு கட்சிக்கு வழங்கியிருக்காங்க. அதாவது நேரடியாக அவர் சொல்றது வந்து சேர்ந்து போட்டியிடுறதுக்கு வாய்ப்பில்லை என்ற மாதிரி நேற்று ஊடக சந்திப்புல கருத்து.
இல்லை, தமிழரசு கட்சி குழப்பங்களிலிருந்து மீளவில்லை. நான் அதான் முதலே சொன்னேன், அந்த பழக்கப்பட்ட இந்த வீட்டுச்சின்னம் என்பது எங்களுடைய மக்களுடைய மனங்களிலே பழக்கப்பட்ட ஒரு விடயம். அதைவிட தலைவருடைய ஆணையின் பிரகாரம் உருவாக்கப்பட்ட வீடு என்றெல்லாம் மக்கள் இப்பொழுதும் பேசுகிறார்கள். அந்த வகையிலே தான் போடப்பட்டதை ஒழிய இந்த தமிழரசு கட்சியின் ஆர்வம் காரணமாக போடவில்லை என்பது என்னுடைய கருத்து. ஆகவே அவர்கள் சுமந்திரன் சொன்ன கருத்தை எப்படி அதை பார்ப்பது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்கள் ஒற்றுமையை விரும்பினால் அல்லது ஒற்றுமையாக போக வேண்டும் என்று விரும்பினால் நாங்கள் கைகோர்க்க தயாராக இருக்கிறோம். அது பலவீனத்தின் அடிப்படையிலே என்று யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். மக்களுடைய கோபத்தை தணிப்பதற்கான ஒரு அடையாளமாக நாங்கள் இணைந்து செல்வது நன்றாக இருக்கும் என்று நான் உண்மையிலே கொள்கையோடு மக்கள் அந்த சங்கு சின்னத்திலே ஜனாதிபதி தேர்தலில் தங்களுடைய வாக்குகளை விட்டிருந்தார்கள். அதன் பின்பு எங்களோடு இருந்தவர்களே எங்களை பற்றி களவாடி விட்டார்கள் என்றெல்லாம் பொது சபையினர் எங்களோடு இருந்துவிட்டு எங்களுக்கே பிறகு ஒன்றுமே தெரியாது போல நிலாந்தன் போன்றவர்கள் பதில் சொல்ல வழிகிட்டார்கள். உண்மையிலே இந்த சங்கி சின்னத்தை நாங்கள் எடுக்கவில்லை என்றால் வேறொரு புலனாய்வுத்துறை எடுத்து அதன் ஊடாக வாக்குகளை பெற்றிருக்கும். இது எழுத்தாளர்களுக்கு தெரியவில்லை போல. ஆகவே அதுவும் ஒரு பாதிப்பை எங்களுக்கு தந்திருக்கிறது. இருந்தாலும் மக்களுடைய, நான் கருதுவது என்னென்றால் மக்களுடைய ஒற்றுமையாகவில்லை என்ற அந்த கோபத்தின் அடிப்படையில் தான் ஜேவிபி கூடுதலாக தங்களுடைய வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக தமிழர்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். உண்மையிலே ஒரு சிங்கள பிரதிநிதித்துவம் வர இருக்கின்ற ஒரு அபாயத்தை தவிர்த்திருக்கிறார். அந்த வகையிலே தமிழ் மக்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டிருக்கிறார்கள். ஆனால் கவலை, சங்கு சின்னத்தில் ஒரே ஒரு ஆசனம் கிடைத்தது. அது சங்கு சின்னத்தை மக்கள் ஒட்டுமொத்தமாக வெறுத்தார்கள் என்று அர்த்தமல்ல. எங்களை பொறுத்த மட்டிலே பரவலாக மக்கள் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அது ஒரு பக்கம் கோபம் ஒன்றிணையவில்லை என்று, ஒரு பக்கம் இப்போ இருக்கின்ற இந்த அனுர அலை இளைஞர்களை தாக்கி இருக்கிறது. அந்த வகையிலே அதுவும் ஒரு காரணமாகத்தான் இருக்கிறது ஒழிய சங்கு சின்னத்தை மக்கள் வெறுக்கவில்லை என்பதை இதனால் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். 14 வாக்குகள் கிடைத்திருந்தால் யாழ்ப்பாணத்திலே ஒரு ஆசனத்தை நாங்கள் பெற்றிருக்க முடியும் என்பது தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. ஆகவே மக்கள் சங்கு சின்னத்தை புறந்தள்ளவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிடுகிறேன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.